பத்துப்பாட்டில் அடியளவில் மிக சிறியது இந்த முல்லைப்பாட்டு தான். நூற்றி மூன்றே அடிகளை கொண்டது இந்த நூல். இதை வந்து நப்பூதனார் என்று சொல்லக்கூடிய புலவர் வந்து எழுதியிருப்பார். ஆசிரியப்பால் எழுதப்பட்ட ஒரு நூல் இது. பாண்டி நெடுஞ்செழியன் தான் இந்த பாட்டுடைய தலைவன். இருந்தாலும் தலைவனுடைய பெயர் வந்து சுட்டப்படலை. இந்த நூலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெஞ்சாற்றுப்படை அப்படின்ற இன்னொரு பெயரும் இதற்கு இருக்குது. இதில் என்ன உள்ளுரை சொல்லப்பட்டிருக்கு இந்த முல்லைப்பாட்டு கதையில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், சுருக்கமாக அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், போர் காரணமாக தலைவியை வந்து தலைவன் பிரிந்து செல்கிறான். அவன் போகும்போது தலைவி கிட்ட சொல்கிறான், கார்காலம் தொடங்குவதற்கு முன்னே நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு உறுதியளிச்சுட்டு அவன் பிரிந்து போகிறான். அவன் வரும் வரை தலைவி அவனுடைய பிரிவை ஆட்சி தான் இருக்கிறான். ஆனால் கார்காலம் வந்து தொடங்கிடுச்சு, தலைவன் வரலை. தலைவி அதனால் ரொம்ப துயரம் அடைகிறா. தோழியரெல்லாம் அவளை